இரண்டாவது ஆண்டாக விஐடி வழங்கும் hindu tamil thisai naalaya vingyani நிகழ்வின் இரண்டாம் ஆண்டினை தொடக்கி வைப்பதற்காக நமது அன்பின் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கிறார் பொது நூலகத்துறையின் இயக்குனர் திரு க. elambahavath IAS அவர்கள். சார் அவரை பற்றி நிறைய சொன்னா சொல்லக்கூடாது பாரு, இருந்தாலும் மாணவ தம்பி தங்கைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரே ஒரு செய்தி. மிக சாதாரண எளிய குடும்பத்தில் வந்து அவர் பள்ளி மாணவனாக இருக்கும்போதே அவரோட தந்தையார் இறந்துடுறாங்க. அதற்கு பிறகு குடும்பத்தில் உள்ள சகோதரிகள் கல்வியையும் தாண்டி அஞ்சல் வழியிலேயே படித்து இன்றைக்கு எல்லோருக்கும் ஒரு முன்னுதாரணமாக IAS அளவுக்கு வந்திருக்காரு. தனிப்பட்ட முறையில் ஒரு குழந்தையோட தகப்பனை நான் ஒரே ஒரு நன்றி சொல்லணும் சார் உங்களுக்கு. என்னோட மகள் வந்து யூபிஎஸ்சிக்காக படிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு நான் வேலூரில் நடைபெற்ற ஆலப்பிறந்தோம் நிகழ்ச்சிக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தப்ப சார் தான் அப்ப ராணிப்பேட்டையில சார் ஆட்சியராக இருந்தாங்க. யார் இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு கெஸ்டா வந்தாங்கன்னாங்க. நான் இது மாதிரி இளம்பகவத்துன்னு ஒரு சார் வந்தாங்க. அப்படியே அவரை பத்தி தெரியுமா தெரியும்னு அப்பதான் பேப்பர்ல எல்லாம் படிச்சுட்டு போயிருந்தேன். என் மகள்கிட்ட சொன்னேன், உண்மையில எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து இவ்வளவு உயரத்துக்கு வந்திருக்காருன்னு படிச்சுட்டு நானும் சார் மாதிரி வரணும்னா இன்றைக்கு பிரிலிமினரி பாஸ் பண்ணி மெயின் பாஸ் பண்ணி இன்டர்வியூக்கு என் பொண்ணு போறா. அதனால ஒரு குழந்தையின் தந்தையாய் உங்களுக்கு நன்றி சொல்லி இங்க இருக்கிற ஏராளமான குழந்தைகளுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற ஒரு தொடக்க உரையை வழங்குமாறு பலமான கரவொலியோடு திரு elambahavath IAS அவர்களை வரவேற்கிறேன்.
விஐடி மற்றும் hindu tamil thisai நாளேடு தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பில் ஏற்பாடு செய்துள்ள naalaya vingyani நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய மாணவர்களே, ஆசிரியர்களே, இந்த நிகழ்வை சிறப்புற ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய முக்கிய தலைவர் திரு மாதவன் சார் அவர்களே, திரு சுப்பிரமணியன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் உங்களுக்கெல்லாம் பல்வேறு வழிகாட்டுதல்களையும் இந்த கல்லூரியினுடைய அரங்கு மற்றும் உட்கட்டமைப்பையும் பயன்படுத்த அனுமதித்து இந்த நிகழ்வில் துணை நிற்கும் விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகத்தினரே மற்றும் விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய இணை பதிவாளர் திரு மனோகரன் சார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வை hindu tamil thisai நாளிதழ் எடுத்து முன்னெடுத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மக்களுக்கும் எடுத்துச் செல்வதற்கு மிக மிக முக்கிய காரணியாக இருக்கக்கூடிய hindu tamil thisai நாளிதழினுடைய பொறுப்பாளர்களை, குறிப்பாக திரு ராஜ்குமார் அவர்களே, திரு கவிஞர் முருகேஷ் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களே, அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம்.
இந்த நிகழ்வு, அதாவது குழந்தைகள் அறிவியல் மாநாடு மற்றும் இதற்கான மாவட்ட அளவிலான மாநாடு, மண்டல அளவிலான மாநாடு அல்லது மாநில அளவிலான மாநாடு, இது போன்ற அனைத்து நிகழ்வுகளிலும் பெரும்பாலும் எதற்கெல்லாம் அழைப்பு விடுகிறார்களோ அதெல்லாம் தவறாமல் கலந்து கொள்வேன் நான். ஏன் என்று கேட்டால், அறிவியல் சார்ந்த ஒரு நிகழ்வு நமது சமூகத்தில் அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பதற்காக நடக்கும் நிகழ்வுகள் வெகு வெகு அரிது. பொழுதுபோக்கு நிகழ்வுகள் ரொம்ப அதிகம், நடன நிகழ்வுகள் ரொம்ப அதிகம், நகைச்சுவை நிகழ்வுகள் ரொம்ப ரொம்ப அதிகம், பேச்சு நிகழ்வுகள் அதை விட ரொம்ப அதிகம். ஆனால் அறிவியல் நிகழ்வுகள் மிக மிக குறைவு. ஒட்டுமொத்தமாக நீங்கள் நிகழ்வுகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, ஊடகங்களில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளினுடைய தொகுப்பை பார்த்தீங்கன்னா, அறிவியல் சார்ந்த நிகழ்வுகள் என்பது மிக மிக சொற்பமாக தான் இருக்கும். நகைச்சுவையாகவும் பேச்சாகவும் நடனமாகவும் பாட்டாகவும் நாம் பொழுதை போக்குவது என்பது மிகச்சிறந்தது தான். பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, கேட்குறதுக்கு ரசிக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஆனால் அது எதுவுமே நமது வாழ்வினுடைய சிக்கல்களையோ நமது மனித குலத்தினுடைய மேம்பாட்டுக்கோ மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் பெரிய முன்னேற்றத்தையும் கொடுத்துருக்கா அப்படின்னா சந்தேகத்துக்குரியது தான். ஏனால் அவை அனைத்திற்கும் உந்துதலாகவும் உந்து சக்தியாகவும் இருந்து மனித குலத்தை ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதோ, மனித குலத்தினுடைய தீங்கு, மனித குலத்திற்கு எதிர்கொள்ளக்கூடிய தீங்குகளை எதிர்கொண்டு அந்த சவாலை முறியடித்து அடுத்த கட்டத்திற்கு மனித குலத்தை பாதுகாத்து அழைத்து செல்வதோ அறிவியலும் அறிவியல் சார்ந்த தொழில்நுட்ப வளர்ச்சியும் தான். நாமெல்லாம் கொரோனா பெருந்தொற்று காலகட்டத்தை பார்த்துருக்கோம். கொரோனா பெருந்தொற்று காலகட்டம் 2 வருடங்கள் கிட்டத்தட்ட நீடித்தது, 1.5 ஆண்டுகள். பொதுவாக ஒரு பெருந்தொற்று காலம் ஒரு பெரிய ஒரு தடுப்பூசியை கண்டறிந்து அந்த தடுப்பூசியை பயன்படுத்தி ஒரு தொற்று நோயையோ அல்லது நோயையோ ஒழிக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 8 ஆண்டுகளுக்கு மேல் காலம் எடுக்குங்கிறது தான் பொதுவான கணிப்பு. இதுவரையும் மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள்லாம் செய்திருக்கக்கூடிய முன் முயற்சிகள் அப்படி தான் இருந்திருக்கு. ஆனால் கொரோனாவுக்கான தடுப்பு மருந்தை நாம் ஒரே ஆண்டுக்குள் நமது விஞ்ஞானிகள் உருவாக்கினார்கள். ஒருவேளை அந்த தடுப்பு மருந்தெல்லாம் உருவாக்கப்படவில்லை என்றால் நாம் இன்னமும் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்திருக்கணும். பெரும்பாலானவர்கள் அதனுடைய தாக்குதலில் இருந்து மீள முடியாமல் வாழ்வையே நாம் துறந்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். நமக்கு நெருக்கமானவர்கள், நமக்கு வேண்டியவர்கள் பல பேர் கொரோனா கிருமியினுடைய COVID-19 தாக்குதலில் பலியானார்கள் என்பதை நம்ம பார்த்திருக்கோம். மனிதகுலம் எதிர்கொண்டு வந்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான சிக்கல்களை எல்லாம் இதுவரையும் தீர்த்து வச்சிருக்கிறதுல பெரும்பங்காற்றி இருக்கிறது அறிவியலும் அறிவியல் தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியும் அதற்காக அயராது பாடுபடக்கூடிய விஞ்ஞானிகளினுடைய முயற்சியும் தான். ஒருவேளை அதெல்லாம் இல்லைன்னா நாமெல்லாம் இந்த மாதிரியான சிக்கல்களை எல்லாம் எளிதாக கடந்து வந்திருக்க மாட்டோம்.
இந்த மாதிரியான ஒரு அறிவியல் மனப்பாங்கோடு அறிவியல் சார்ந்த நிகழ்வுகள் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு தளங்களிலும் நடக்க வேண்டும்ங்கிறது ஒரு பெரிய விருப்பம். அந்த விருப்பம் வந்து எப்பொழுது நிறைவாக போகுதுன்னு தெரியல. எப்படி நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு பேச்சு போட்டி, ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், ஒரு நடன போட்டி, அதுக்கே நம்ம அதிகமாக மாணவர்கள் ஊக்குவிக்கிறதில்ல. இந்த மாதிரி போட்டிகள் நடக்கிறது மாதிரி ஒரு அறிவியல் சார்ந்த போட்டிகள் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு வீடுகள்லையும் அது நடக்கணும். அப்படி நடந்தால் தான் அது வந்து உண்மையான சமூகம், அறிவியல் மனப்பாங்கு பெற்ற சமூகமாக ஏற்படும். அது மாதிரி நம்ம பண்ணுறோமான்னா சந்தேகம்தான். பொழுதுபோக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்துக்கும், குறிப்பாக நாம் பகடி செய்வதற்கும் நகைச்சுவைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தையும் நம்ம அறிவியலுக்கு கொடுக்கறது இல்லை. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அது கண்டிப்பாக மாற வேண்டும். அந்த மாறக்கூடிய நிகழ்வுகளில் தான் நீங்கள் வந்து ஆக்சுவலாக வந்திருக்கீங்க. குறிப்பாக மாணவர்கள். ஒரு மாணவர் வந்து இந்த மாதிரி அறிவியல் சார்ந்த விஷயங்களை தனது வகுப்பறையில் சக மாணவனோட பகிர்ந்து கொள்கிற பொழுது பெரும்பாலும் அவர்கள் வந்து கேலி கிண்டல் ஆவது எங்களோட காலத்தில் இருந்துச்சு. இப்பொழுது நீங்கள் அப்படி ஆகுறீங்களான்னு தெரில. இவர் பெரிய சயின்டிஸ்ட்டுப்பா அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படிதான் கூப்பிட்டாங்களா இப்போ? இவரெல்லாம் பெரிய சயின்டிஸ்ட்பா அப்படின்னு சொல்லி புள்ளி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, பகடி செய்வது சக மாணவர்கள் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து பகடி செய்வதை நோக்கி நீங்கள்லாம் வந்து வருத்தப்படக்கூடாது. அவர் பெரிய சயின்டிஸ்ட், ஆமாம் நான் பெரிய சயின்டிஸ்டாக தான் ஆக போகிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போயிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறவர் இன்னொரு 15 வருடம் கழித்து என்ன செஞ்சுட்டு இருப்பாருன்னா அதே மாதிரி காமெடி பண்ணிட்டு அதே மாதிரி சிரிச்சிட்டு தான் இருப்பார். வேற ஒன்றும் அவர் செய்ய மாட்டார். அவர் சயின்டிஸ்ட் அப்படின்னா நீ வந்து என்ன ஆக போற, நீ என்ன ஆக போற, நீ பெரிய காமெடியன் ஆக போறியா அப்படின்னு கேட்டால் காமெடியனாகவும் அவர் ஆக மாட்டார். அவர் ஆக வர வெறும் பகடி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பார். அதனால் அதை பற்றியெல்லாம் நம்ம பெரிதாக கவலை கொள்வது தேவையில்லை. உண்மையாகவே நம்ம பெரிய சயின்டிஸ்டாக வந்துருவோமா அப்படின்னா பெரிய சயின்டிஸ்டாக தான் வருவோம். எந்த ஒரு சிந்தனையும் எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பும் ஒரு சிறு பொறியில் இருக்கக்கூடிய ஒரு கற்பனையில் இருந்தால் உருவாகுது. அந்த கற்பனை வந்து மேலும் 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 விரிவு பண்ணி தான் வந்து பெரிய கண்டுபிடிப்புகள் வந்து நாட்டுக்கும் உலகத்திற்கும் கிடைக்கிறது. அறிவியல் தொழில்நுட்ப மனப்பாங்கில் கிடைக்கக்கூடிய வளர்ச்சி என்பது ஒரு குறிப்பிட்ட நாடோ அல்லது குறிப்பிட்ட இடம் சார்ந்ததோ இருக்கிறது இல்லை. அது உடனடியாக உலகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பரவக்கூடியதாக இருக்கு. எல்லாரும் அதனுடைய பெனிஃபிட்டை நம்ம வந்து அடைகிறோம். அதாவது நாடுகளுக்கு இடையிலான குறுகிய எல்லைகள் எல்லாம் கடந்து இந்த அறிவியல் தொழில்நுட்பமும் அதனுடைய வளர்ச்சியும் பலன்களும் இப்போ எல்லாத்துக்கும் போய்கிட்டு இருக்கு. அதை நாமளும் பார்த்துட்டு இருக்கோம். எனவே இதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்க நம்மளுக்கு வரக்கூடிய தடைகள் சின்ன சின்ன தடைகள் தான். அதெல்லாம் நம்ம வந்து சாதாரணமாக புறந்தள்ளி அடுத்ததுக்கு போயிடணும். குழந்தைகளான நீங்கள் வந்து வீட்டில் வந்து என்ன இந்த பையன் அப்படியே சும்மா சுற்றிட்டே இருக்கிறானே, இது என்னமோ ஒன்று வச்சு ஏதோ ஒரு இந்த பசங்கள்லாம் ரொம்ப அழகாக செஞ்சுருந்தாங்க, கருவிகள்லாம் செஞ்சுருக்காங்க. இங்கே இந்த குழந்தைகளை வந்து மீட்கிற கருவியாக இருக்கட்டும், அல்லது தண்ணியை சேவ் பண்ணக்கூடிய கருவியாக இருக்கட்டும், அல்லது வேறு வேறு எத்தனையோ கருவிகள் எத்தனையோ சிந்தனைகள் அவங்க செஞ்சுருக்காங்க இல்லையா? hydrogen cell பற்றி ஒரு பையன் ரொம்ப அழகாக பேசினார். ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் இருக்குல்ல. hydrogen cell பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து கடந்த 20-30 வருடங்களாக கான்செப்சுவலைஸ் ஆகி இருந்துகிட்டே இருக்கு. அது ஒரு மைண்டில், அது ஒரு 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 ஐடியாவாக வந்து மைண்டில் இருக்குது. அது எப்படி அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சிகள் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. ஒருவேளை அப்படி வந்துருச்சுன்னா என்ன நிகழும் அப்படின்னா, அது வந்து சாத்தியமாகி வந்துருச்சுன்னா என்ன நிகழும்னா, பெட்ரோல் போடாமல் நாம் தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு போயிடலாம். எவ்வளோ பெரிய விஷயம் அது. பெட்ரோல் போடாமல் வெறும் தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு போனால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது சுற்றுச்சூழலுக்கு வந்து மிக மிக ஏற்புடையதாக இருக்கும். அதுலேருந்து வரக்கூடிய புகை எதுவுமே இருக்காது. அந்த புகைங்கிறது ஒரு நீராவியாக தான் இருக்கும். ஒன்றும் பெருசாக அதில் வந்து பாதிப்பு ஏற்படாது. அப்படிங்கிறது தான் hydrogen cell. ஹைட்ரஜன் வந்து ஒரு ஃபியூலாக வந்து பயன்படுத்துறதுக்கு கொடுக்கக்கூடிய அட்வான்டேஜ். அது ஒரு காலத்தில் செயல்பாட்டுக்கு வருகிற பொழுது நம்ம அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த பையன் இருக்கார் இல்லையா, அப்போ அந்த ஹைட்ரஜன் செல்லை வந்து முயற்சி பண்ணக்கூடிய பையனை வந்து எத்தனை பேர் வந்து ஊக்குவிப்போம்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அது ஹைட்ரஜன் செல்லா, அது ஒரு ஹைபிரிட் செல்லா, எத்தனை பேர் பண்ணுவோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த நிகழ்வெல்லாம் ஒரு 20, 25, 20 வருஷம் அல்லது 15 வருஷம் கழிச்சு முழு டெஸ்டிங் முடிச்சு கான்செப்டுலைஸ் ஆகி ஒரு செல்லாக கிரியேட் ஆகி ஒரு வெஹிக்கிளில் வந்து டெப்ளாய் ஆகி வெளில வர்றப்ப மிகப்பெரிய பலன்களை நமது உலகமும் மனித உலகமும் அனுபவிக்கும். ஸோ அதுதான் இந்த சிந்தனைக்காக அவங்க எத்தனை நாட்கள் வந்து கண் தூங்காமல் அந்த விஷயத்தை பற்றி சிந்திச்சுட்டே இருப்பாங்கிறதுல தான் அதனுடைய வெற்றி அமைந்திருக்கிறது. நான் ஒரு ஒரு உங்களுக்கு வந்து நான் சந்தித்த ஒரு நல்ல ஒரு இளைஞன், மாணவனாக இருந்து இளைஞனாக இப்பொழுது ஆராய்ச்சியாளராக சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞன் வந்து நான் அவருடைய கதையை சொல்கிறேன். அந்த பையன் வந்து ஒரு Ramanathapuram த்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திலிருந்து வந்து ஒரு அரசு பள்ளியில் படித்தவர். Ramanathapuram த்தினுடைய அரசு மாதிரி பள்ளிகளில் படித்த ஒரு மாணவர். அவருக்கு வந்து விண்வெளி ஆராய்ச்சியில் வந்து பெரிய ஆர்வம். எந்த அளவுக்கு ஆர்வம் அப்படின்னா, அவர் வந்து எல்லா இங்கேருந்து பார்த்தா பால்வெளி மண்டலம் எது, பால்வெளி மண்டலத்துக்குள்ள நம்ம இருக்கோம், எது அடுத்த நெக்ஸ்ட் கேலக்ஸி எது, அடுத்த கேலக்சியை கண்ணால் பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து இந்த இடத்துல அந்த ஆண்ட்ரோமேடா கேலக்ஸி இருக்கும் சார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோ அதில் தீவிரமாகவும் ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப ஆனவர். அதை விட பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னா, அவர் வந்து சேட்டலைட்டை வந்து கண்ணால் பார்த்து சொல்லுவார். உங்களால் அதாவது என்னைக்காவது சேட்டலைட்டை கண்ணால் பார்க்க முடியுமா? அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சொல்கிறோம் இல்லையா, ஒரு நாள் திடீர்னு சொல்லியிருந்தாரு, சார் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இப்போ வந்து கிராஸ் ஆகுது சார் நம்ம தலையில் அப்படின்னாரு.
நம்மளுக்கு பக்கத்தில் வந்து ட்ரெயின் கிராஸ் ஆகும் கேள்விப்பட்டிருக்கோம், ஃப்ளைட்டு கிராஸ் ஆகும் கேள்விப்பட்டிருக்கோம். இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மேலே கிராஸ் ஆகும் சார், நம்ம மாடிக்கு போனால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் மேலே பார்த்தா அது எல்லாமே ஒரே நம்மளுக்கு புள்ளி புள்ளியாக தான் தெரியுது. நம்மளுக்கு பிளானட்டுக்கும் ஸ்டாருக்குமே வித்தியாசம் தெரியல, அதில் சேட்டலைட் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ ஒருத்தர் அவர் இல்லை சார், அந்த நல்லா உற்று பாருங்க, அதில் இருக்கக்கூடிய அந்த அந்த இதெல்லாம் வந்து சோலார் பிளேட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரிஃப்ளெக்ஷன் ஆகி வரக்கூடிய இதுதான் வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக தெரியுது. ஏன்னா international space station is not தானாக ஒரு செல்ஃப் லைட் எமிட்டிங் ஒரு பொருள் கிடையாது. அது நிலவுலேருந்தும் சூரியன்லேருந்தும் வரக்கூடிய வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு அது ஒரு இது மாதிரி தெரியுது. நீங்கள் நல்லா உற்று பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும் அது அப்படிங்கிறத. அப்போ அது எந்த அளவுக்கு அவர் உட்கார்ந்து அதை பார்த்து ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து கண்ணால் பார்க்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஆகியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு பேஷனாக பார்க்குறது. அதை வந்து அது மொத்தமாக அவர் எத்தனை நாட்கள் வந்து விண்வெளியை பார்த்துட்டு மொட்டை மாடியில் படுத்திருந்தாரு அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். இப்போ வந்து அந்த அந்த பையனுடைய பேர் வந்து, அவருடைய பேர் வந்து சிவபெருமாள். இப்பொழுது அது வந்து nasa வினுடைய ஃபெலோஷிப்பில் இயங்கக்கூடிய ஒரு புளோரிடா மாநில பல்கலைக்கழகத்தில் விண்கல் பற்றிய ஆராய்ச்சியில் இருக்கார். விண்கற்கள்லாம் இருக்கு இல்லையா, காமெட்ஸு, ஸோ அது பற்றிய ஆராய்ச்சியில் இருக்கார். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு கனவு, எங்கேயோ ஒரு இடத்துக்கிட்ட Ramanathapuram த்தில் மேலே பார்த்துட்டு இருந்த ஒரு சிறுவனால் விண்கல் பற்றிய ஒரு ஆராய்ச்சியை போய் செய்ய முடியுது. அதுக்கு அமெரிக்கா போக முடியுது, nasa வுக்கு ரீச் பண்ண முடியுது. அப்போ எந்த அளவுக்கு நம்ம கனவுகளை வந்து தொடர்ந்து வந்து அந்த பேஷனேட்டாக கண்டினியூ பண்ணுறோமோ, இப்போ நாம் செய்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான முயற்சிகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடக்க புள்ளியாக தான் இருக்கும். இது ஒரு ப்ராஜெக்டு, அதனால செய்யணும் அப்படின்னு சொல்லி யாரோ சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற காரணத்தினால சில பேர் செஞ்சுருப்பாங்க. ஆனால் அதை மேலும் மேலும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு செஞ்சீங்கன்னா, மேலும் மேலும் நீங்கள் எடுத்து எடுத்து அதை கண்டினியூஸாக பர்சியூ பண்ணி அதை வந்து ஒரு ஐடியாவை ஒரு ஒர்க்கபிள் மாடலாக கொண்டு வந்து ப்ரோட்டோடைப்பாக டெவலப் பண்ணி தென் வந்து டெஸ்டிங் பண்ணி ஃபைனல் வெர்ஷனை வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக நீங்கள் வருவீங்க, மிகப்பெரிய விஞ்ஞானிகளாக வருவீங்க. அப்பொழுது உங்களை எல்லாம் வந்து பார்த்து பகடி செய்தவர்கள், ஆமாம் ஒரு பெரிய சயின்டிஸ்ட்டுப்பா அப்படின்னு பகடி செய்தவருக்கு முன்னாடி நீங்கள் சொல்லலாம், ஆமாம் நான் பெரிய சயின்டிஸ்ட் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு வரலாம். எனவே நமது சமூகத்தில் நமது குழந்தைகளிடம் அறிவியல் மனப்பான்மை என்பது பெரும் அளவிற்கு வளர வேண்டும். அந்த மனப்பான்மையை வளர்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு science ஃபோரம் மாதிரி ஃபோரம் போன்ற அமைப்புகள் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு வாழ்த்துக்குரியவர்கள், பாராட்டுக்குரியவர்கள். அவர்களுடைய முயற்சிகள்லாம் இல்லாமல் இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் தொடர்ந்து நடக்காது. இந்த நேரத்தில் நான் வந்து hindu tamil thisai நாளிதழுக்கு நான் ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகிறேன். நீங்கள் வந்து ஆன்மீகத்திற்கு ஒரு பேஜ் ஒதுக்குறீங்க, தனியாக ஒரு சப்ளிமெண்ட் வருது. அதுக்கடுத்தது வணிகத்துக்கு ஒரு பேஜ் ஒதுக்குறீங்க, சப்ளிமெண்ட் வருது.
வேற என்னென்னத்துக்கும் பேஜெல்லாம் ஒதுக்குறீங்க. ஒரு சயின்ஸுக்கெல்லாம் ஒரு பேஜ் ஒதுக்குனா என்ன, அதுக்கு ஒரு சப்ளிமெண்ட் வந்தா என்ன? ஒவ்வொரு வாரமும் ஒரு science சப்ளிமெண்ட் வந்தா என்ன? இங்கிலீஷில் வந்துட்டு இருக்க science அண்ட் டெக்னாலஜி சப்ளிமெண்ட்ல இருக்கக்கூடிய இல்லாத கண்டென்ட்டா இங்கே எத்தனையோ கண்டென்ட்ஸ் வந்து தானாக வருது. ஸோ science ரிலேட்டடான ஒரு சப்ளிமெண்ட் எதெல்லாம் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோமோ மக்களுக்கு, அதுதானே மைண்டில் வந்து வரும். நீங்கள் அறிவியல் வளரலை, அறிவியல் மனப்பான்மை வளரலைன்னா யார் அதை சொன்னது, யார் அதை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட போய் சொல்றது? ஆமாம், என்ன வந்திருக்கு இப்போ? எத்தனை பேர் வந்து இப்போ எல்லாரும் சொன்னாங்க மாதா பிதா குரு தெய்வம், google தெய்வம் அப்படின்னு மாறிடுச்சுன்னாங்க. இப்போ கூகுளை தாண்டி ஜெனரேட்டிவ் ஏஐ வந்துருச்சு. நான் இப்போ தான் பார்த்தேன் உங்களுடைய இயர் புக்கில் ஜெனரேட்டிவ் ஏஐ பற்றி ஆயிஷா நடராஜன் சாரோடைய ஒரு அருமையான கட்டுரை அதில் இருக்குது. ஜிபிடின்னு சொல்கிறோம் இல்லையா, chatgptன்னு சொல்லக்கூடிய ஜெனரேட்டிவ் ஏஐ பற்றி ஒரு அருமையான கட்டுரை இருக்குது. ஸோ ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது அடுத்த தொழில் புரட்சி, ஐந்தாவது தொழில் புரட்சின்னு சொல்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அப்படின்றாங்க. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமாக எந்த அளவுக்கு நமது மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் தமிழில் எழுதியிருக்கோம், அறிவியல் சார்ந்த கருத்துக்களை வந்து மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படி தெரிஞ்சுட்டா தானே நல்லாயிருக்கும். எத்தனையோ பேர் வந்து இங்கே மாணவர்கள்லாம் இருக்காங்க. இவர்களெல்லாம் வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வந்து கடைசியாக சப்மிட் பண்ணி முடிப்பாங்க. அதுக்காக இப்போ தமிழில் எழுதி கொண்டிருக்கிறவர்கள் அல்லது ஆங்கிலத்தில் எழுதுகிறவர்கள்லாம் இப்பொழுது இப்போ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை கையில் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு முடிஞ்சு அல்லது இந்த வருடத்தினுடைய முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ஜெனரேட்டிவ் ஏஐல எப்படி ப்ராஜெக்ட் பண்ணுறதுங்கிறத வெகு எளிதாக கண்டுபிடிச்சி சரசரன்னு உங்களுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ரிப்போர்ட்டை கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஜட்ஜஸ் எல்லாம் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, இதெல்லாம் யார் என்ன பண்ணது, எப்படி இதெல்லாம் திருத்துறதுன்னு தெரியாமல். ஸோ அந்தளவுக்கு தொழில்நுட்பங்கள் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றம் ஆயிட்டு இருக்கு. இந்த தொழில்நுட்பம் சார்ந்த வளர்ச்சியையும் அறிவியலையும் ஒவ்வொரு வாரமும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தமிழில் எழுதப்பட்டு ஜனநாயகப்படுத்தப்பட்டு எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துச்சுன்னா அப்போதான் எங்கேயோ Ramanathapuram த்திலிருந்து ஒரு மாணவனால நாம் வந்து விண்கல் பற்றி ஆராய்ச்சிக்கு போக முடியும் அப்படிங்கிற கனவு காண முடியும். இல்லைன்னா வேற எப்படி அதை கனவு காண்றது? ஸோ நீங்கள் வந்து அது போன்ற ஒரு கண்டென்ட்டுக்கும் அது போன்ற ஒரு செய்திகளுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. அதற்கான அதை எழுதணும் இல்லையா? அவர் ஒரு பேஜ் ஒதுக்குனாருன்னா ஒரு வாரத்துக்கு அந்த ஒரு பேஜ் முழுவதும் நல்ல கட்டுரைகளாகவும் சிறந்த செய்திகளாகவும் தொகுத்து எழுதுவதற்கு நமது அறிவியல் இயக்கத்தினுடைய தோழர்கள் போன்றவர்கள் சிறந்த முயற்சி எடுத்து நல்ல கட்டுரைகளை தமிழில் கொண்டு வர வேண்டும். அறிவியல் சார்ந்த கட்டுரைகளை அது தொடர்ந்து மக்களிடம் போய் சேர்ற பொழுது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தி, குறிப்பாக இது போன்ற இளைஞர்கள் மாணவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஊக்க சக்தி பெற்று அடுத்தடுத்த நிலையில் விஞ்ஞானிகளாகவும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் நீங்கள் எதிர்கால விஞ்ஞானிகளாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
பொதுவாக அரசு அதிகாரிகளிடம் போய் கோரிக்கை வைப்பார்கள். இங்க அரசு அதிகாரியே நாளிதழிடம் கோரிக்கை வைத்தது. அது கோரிக்கையாக ஏற்கப்படவில்லை. அதை செய்து காண்போம் என்ற உறுதியை இந்த பிளாட்ஃபார்ம்ல எங்க ஆசிரியர் கிட்ட வந்து எப்படியாச்சும் மன்றாடி அதை முதலில் வெற்றி கொடி என்ற நாளிதழில் கொண்டு வந்துவிட்டு அதை அடுத்த படிக்கட்டாக நாளிதழிலும் கொண்டு வருவேன் என்று இந்த இடத்துல அவருக்கு முன்னாடி உறுதி சொல்லிடுறேன். ஏன்னா அவர் எந்த ஸ்பீடுக்கு போறாரோ அவர் முந்தியாச்சு இந்த உறுதியில நாங்க இருக்கணும்னு நினைக்கிறோம். நன்றி.